ஒரு சின்ன ஒரு கதை இருக்கு. அதாவது ஒருத்தர் வந்து நல்லா வளர்ந்தவர், நல்லா வாழ்ந்தவர், நல்லா இது பண்ணிட்டு சம்சாரி, நல்ல பணம் இருக்கு, இப்படி வெறுத்து போச்சு, இதெல்லாம் வேண்டாம், சன்னியாசி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோமணம் அது மட்டும் எடுத்துக்கிட்டு போனான். நல்லா வாழ்ந்தவாச்சுன்னு சொல்லிட்டு அந்த கிராமம் அந்த ஊரில், ஐயா நான் ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் இடம் கொடுக்குறோம், ஏன் அங்கே இருன்னு சொன்னாங்க. சரி, அவங்க தியானம் பண்ணிட்டு இருக்கா. அந்த கோமணத்தை ஒரு வாட்டி எலி கடிச்சிடுச்சு. ஒரு எலி கடிச்ச உடனே கோமணம் என்னடா ரெண்டே கோமணம், ஒரு கோமணம் எலி கடிக்கிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது பக்கத்தில் சொன்னாங்க, சாமி ஏன் கவலைப்படுறீங்க, ஒரு பூனை கொடுக்குறோம், அந்த பூனையை வளர்த்தா எலி வராது. ஆ, நல்ல ஐடியா. சரி, பூனை வந்தது. இப்போ அந்த பூனைக்கு வந்து பால் கொடுக்கணும். பாலுக்கு என்ன பண்ண சொல்லி பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் அவங்க அவங்க ரெண்டு நாலஞ்சு பேர் பத்து நாள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சாமி ஒரு பேஜாக இருக்கு, நம்மகிட்ட ஒரு பசு இருக்கு, பால் கொடுக்குற பசுவை, இந்த பசு கொடுக்குறோம், நீங்கள் வச்சு நீங்களே பால் கரைச்சி பண்ணிக்கோங்க. சரிங்க. ஸோ இவர் தியானம் பண்ணுறதா, பசு பார்த்துக்கிறதா, பால் கரைக்கிறதா? அதுக்கப்புறம் சொன்னாங்க, ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை வந்து வேலைக்காரனை வச்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த வேலைக்காரன் சமையல் போடணும், இது செய்யணும், அது போகிறது ரொம்ப பேஜாக. பக்கத்தில் சொன்னாங்க, ஏன் சாமி இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஒரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணை நீங்கள் வச்சுக்கிட்டாங்க, ஐ மீன் வேலை வேலையில் ஆசிரமத்தில் எப்படி அவளும் வந்து சமைச்சு போடுறான், இது பார்க்குறான், எல்லாத்தையும் பார்த்துக்கிறா. ஆ சரி, நல்ல ஐடியா. ஸோ அந்த பொண்ணு கொஞ்சம் நாளாச்சு, சாமி தப்பாக நினைக்க வேண்டாம், காலம் கெட்டு போயிருக்கு, ஒரு பொண்ணு ஆசிரமத்துக்கு தப்பாக நினைக்கிறாங்க, வசிஷ்டரே விஸ்வாமித்திரே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா யாரும் தப்பாக பேச மாட்டாங்க அப்படிங்கிற கல்யாணமும் ஆச்சு. அதுக்கப்புறம் இல்லை, கொஞ்ச நாள் ஆச்சு, ஒன்றுமே நடக்கலை. அவர் வந்தார், சாமி தப்பாக நினச்சிக்க வேண்டாம், அந்த பொண்ணு பற்றியும் தப்பாக சொல்கிறாங்க, மறுபடியும் சொல்கிறாங்க, உங்களையும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ஒரு குழந்தை பெற்றுக்கணும். ரெண்டாவது சொல்லி ஒரு குழந்தை பெற்றாங்க. சரி, ஒன் இயர் ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு. அம்மா நீங்கள் ஆசிரமத்தை தள்ளி இருக்கீங்க, ஒரு குழந்தை இருந்தால் எப்படி, கூட மாட ரெண்டு மூணு குழந்தை இருந்தால் தான் அதுக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி பெரிய சம்சாரம் உருவாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தியானம் பண்ணுறது எங்க, மோசம் அடையிறது எங்க? ஆக தேவைகளை கம்மி பண்ணிக்கிட்டு ஜனங்களை கம்மி பண்ணிக்கிட்டா நம்ம தொழில் எதுக்காக வந்தோம் அது மேலே நம்ம கான்சன்ட்ரேட் இருக்கோம்னு சொல்லி, அண்ட் டெஃபினெட்லி ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல மன நிம்மதி, மன நிம்மதி தான் முக்கியம் சொல்கிறேன். சந்தோஷங்கிறது ஹாப்பினஸ், ஹாப்பினஸ் காட் அப்படின்னு யாரும் சொல்லல, பீஸ் is காட்னு சொல்கிறாங்க. சந்தோஷம்னு சொல்கிறது எப்படி இருந்துச்சுன்னா வந்துட்டு போகிறது, பீஸுங்கிறது எப்பவுமே நிலையாக இருக்கிறது. ஸோ அந்த பீஸை இங்கே தான் நம்ம போகணும்.
கேசட் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப யங்காக இருக்காங்க ரஜினி, ரொம்ப இளமையாக இருக்காங்க. எப்படி ஆண்டவர் அருள். ஆ ஏன் இருக்காங்க சார்? அது வந்து இருமோ என்ன செய்கிறாரு, என்ன பண்ணுறாரு, இவன் ஏதாவது வேறு கீறு ஏதாவது சாப்பிட்றாரா?
அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க. Just I mean be away from four white food materials. White food materials, உப்பு, சுகர், உப்பு, salt, sugar, tablets, rice. White material food தான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். பால், நெய், தயிர். ஃபார்ட்டிக்கு மேலே, டுவெண்ட்டிக்கு மேலே, ஃபிஃப்டின்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படியே டயட் கீட் எல்லாம் பண்ணிட்டு டிப்ரெஷன் வந்துடும். எங்க எங்கள் ஜெனரேஷன் நான் சொல்லிடணும், நல்லா சாப்பிடணும், கோழை சாப்பாடு கோழை ஆகாது ஜீரணிக்கீங்க. But forty plus fifty plus சொல்கிறேன் நான். All this white food materials avoid பண்ணால் ஹெல்த்து நல்லாயிருக்கும். பட் இன்ஜினுக்கு ஒரு ஆயில் பண்ணணும் இல்லையா, பாடி மிஷின் நல்லாயிருக்கும். பட் ஆயிலுக்கு வந்து தாட், பாசிட்டிவ் தாட்ஸ். நல்லா இருக்க, நல்லா இருக்க போகிறேன், எனக்கு நல்லதே நடக்கும், என்னை சார்ந்தவருக்கு நல்லதே நடக்கும். வணக்கம்.
So nothing, nothing is impossible. நம்மளால முடியாத எதுவுமே இல்லை. பட் அந்த நேரம், நல்ல ஆளுங்க, நல்ல நேரம் எடுத்துக்கிட்டு நம்ம சரியான முறையில் அதில் கொண்டு போய் பண்ணாதான் எந்த காரியமே ஆகட்டும் ஆகட்டும் நல்ல எண்ணத்தோட நல்ல மனத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும் அங்கே ஒரு நல்ல உணர்வோட நல்ல உள்ளத்தோட சேர்ந்து எந்த வேலை செஞ்சால் கூட அதுக்கு ஆண்டவன் துணை இருப்பான்.
எந்த தொழிலாகட்டும், எந்த தொழிலாகட்டும், அந்த அந்த தொழிலில் வந்துட்டு முன்னுக்கு வந்து நல்ல பணம் சம்பாதிச்சு பேர் வந்து ஒரு ரெப்புடேஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம பாதி நாள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கஷ்டப்படுறோம். செகண்ட் ஹாஃப் வந்துட்டு அந்த சம்பாதிச்ச பேரு புகழ் பணத்தை காப்பாத்துறதா. ஸோ புத்திசாலி வந்து எல்லாமே பொறுத்தா காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ண மாட்டான். ஏன்னா ப பேரு புகழுங்கிறது மணலில் வீடு கட்டுற மாதிரி, மணலில் வீடு கட்டுற மாதிரி. வீடு கட்டும்போது அப்படியே கட்டிடுறோம். அது பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் பாதுகாப்பீங்க? ஜனங்களோட பாதுகாக்கலாம், யாரோ தட்டிடுறாங்க அப்படின்றாங்க சொல்லி காத்தடிச்சா மழை அடிச்சா. நம்ம தொழில் நான் வந்து என்ன செஞ்சனோ அது உங்களுக்கு சொல்றேன். நான் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கல, கண்ணில் வந்து பிளிங்கர்ஸ் பிளிங்கர்ஸ் போட்டு என் பாதையில் நம்ம போயிட்டு இருக்கோம். எனக்கு எதிரியும் நான் தான், எனக்கு நண்பரும் நான் தான். என்னுடைய படம் தான் எனக்கு எதிரி, என்னுடைய படம் தான் எனக்கு இது. என்னுடைய படத்துக்கு தான் நான் காம்படிஷன், மற்றவங்க படத்துக்கு நான் காம்படிஷன் இல்லை. இப்போ எனக்கு காம்படிஷன் படையப்பா, படையப்பாவோட பெரிய ஹிட் கொடுக்கணும். இப்போ விக்ரம் காம்படிஷன் சுவாமி, அதோட பெரிய ஹிட் கொடுக்கணும். சூர்யா காம்படிஷன் காக்கா காக்கா, அதோட பெரிய ஹிட் கொடுக்கணும். விஜய்க்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ்,
இல்லை ஒரு காதலுக்கு மரியாதை, அந்த அதுக்கு அந்த இதில் நீங்கள் போயிட்டே இருந்தால் நீங்களும் வாழ்ந்துருப்பீங்க, நேச்சுரலி ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துருவீங்க. That is the one thing. Second, அதிகமாக தேவைகளை கேட்டு போகாதீங்க, அதிகமாக தேவைகளை பின்னால போகாதீங்க, நிறைய பேரை சேர்த்துக்காதீங்க. நிறைய பேரை சேர்த்துக்கிட்டாலும் கஷ்டமாயிடும், அதிகமாக தேவைகளை பின்னாலே போனால் கூட கஷ்டமாயிடும்.
வந்து மனுஷனுக்கு வந்து ரொம்ப துன்பம் கொடுக்குற விஷயமே ரெண்டு, கம்பேர் பண்ணிக்கிறது. அவன் மாதிரி தான் இருக்கணும், இவன் மாதிரி தான் இல்லை, this thing, அதில் தான் பொறாமை, ஜெலசி, பேராசை எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இன்னொன்று வந்து எதிர்காலத்தை பற்றி எப்பவுமே கவலைப்படுறது, ஐயோ இப்படி ஆச்சுன்னா இப்படி ஆச்சு. இந்த ரெண்டு தான் மனுஷனுடைய ஒரு சந்தோஷம் நிம்மதிக்கு அழிவுக்கே காரணம். ஒன்று மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஜனங்களுக்கு தான் நம்ம பணம் கொடுக்குறோம். ஜனங்க மக்கள் வந்து முதலாளிகள் மாதிரி, நாம எல்லாம் அவங்கள சர்வெண்ட்ஸ். ஸோ முதலாளிகளுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம செஞ்சாதான் அவங்க நம்ம வச்சுப்பாங்க, இல்லைன்னு சொன்னால் போடா வெளியேன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அது தமிழ் ஜனங்க கொஞ்சம் ரொம்ப ஈவியருக்கு ஜாஸ்தி இருக்கிறவங்க கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே அடியாக வெளியே அனுப்பிச்சிடுவாங்க.
இமயமலை இமயமலை நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இமயமலை இமயமலையிலிருந்து தயானந்த ஆசிரமம், அந்த தயானந்த ஆசிரமம் இருக்கும்போது என்னால் ஒரு கையில் வச்சுக்க முடியும்னு சொன்னாங்க. கே கேட்டாங்க. நான் சொன்னேன், நடத்தி ஏன்னா ஒரு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு மாதம் சொன்னவங்களுக்கு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கிறவங்களுக்கு மாதத்துக்கு வந்து ஐநூறு ரூபாய் கிடைக்கும். இந்த மாதிரி கொண்டாடி கொண்டாடி என்ன படிச்சுட்டு அது வந்து ஃபியூச்சர் வந்து நம்ம கையில் கிடையவே இல்லை. அதை பண்ணிட்டே இருப்பாங்க. நாளைக்கு என்ன இருக்கிறது நமக்கு பெரிய இன்னைக்கு வேலை இன்னைக்கு போனாலே போதும். அது வந்து பெரிய வந்து விடுதலை உடனே ஒரு வாழ்த்து சார் கமல் ரேமா அவங்க வந்து ஒரு பெரிய இதாக சொன்னா வந்து உங்களுடைய செயல் செயல்படுறாரு. அது மாதிரி உங்களுக்கு பெரிய இதாக இருக்குங்க. ஸோ நாளைக்கு அவங்க வெளியே போகிறதுனா இன்னைக்கு நான் வந்து செஞ்சேன், நாளைக்கு எப்ப நான் ஒரு தலைவர். ஸோ எல்லாம் வந்து ஆண்டவனுடைய செயல் எப்படி இருக்கு, சமாச்சாரம் எப்படின்னு தெரியாது. ஒன்றே ஒன்று நான் எல்லாரும் சொல்றேன் என்னன்னா, உங்க அப்பா அம்மா வந்து அவங்க வந்து உங்களால ஃபேமஸாக பேர் வரணும், உங்க பொண்டாட்டியும் உங்களால உங்க பொண்டாட்டியும் சொல்லணும், பசங்க இவங்க பசங்க சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் வந்து நீங்க வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொல்லி ரொம்ப சொல்லி ரொம்ப நன்றி. நன்றி.